மகாராஷ்டிரா மாநிலத்தில் எல்தானா கால்பெட் அந்த பகுதிகளில் இருக்கிற கிராம மக்களுக்கு அதிகமாக முடி உதிர்வு திடீர்னு ஏற்பட்டிருக்கு. இந்த முடி உதிர்வுனால் அவங்க ரொம்பவே பயந்து போய் இருக்கிறாங்க. நல்லா எல்லாருமே நல்லா இருந்த இந்த சமயத்தில் திடீர்னு கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக முடி தலையிலிருந்து உதிர் உதிர்ந்திருக்கு. இதை அவங்க அந்த முடியெல்லாம் சேகரித்து வச்சு இதை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தணும், எதனால் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரே குழப்பம். இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஹெல்தானா கிராமத்தில் இருக்கிற ஒரு பெண் ஒருவருக்கு அடர்த்தியான முடி, நல்ல இடுப்புக்கு கீழே வரைக்கும் அவங்களுக்கு முடி. ஆனாலும் இப்போ இந்த திடீர்னு இந்த முடி உதிர்ந்த இந்த பிரச்சனை வந்ததுலேருந்து இந்த சில வாரத்தில் மட்டுமே இந்த பிரச்சனையினால் அவங்க பாதிக்கப்பட்டு சில மாதங்கள்லேயே அவங்களுடைய தலைமுடி வந்து முழுவதுமாக உதிர்ந்திருக்கு. சரி, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கிராமத்தில் பிரச்சனையா அப்படின்னு பார்க்க போனால் எல்லாருமே சொல்கிறாங்க எங்களுக்கும் அப்படி அந்த பிரச்சனை இருக்குது. சரி, வயசானவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை போல இருக்குது அப்படின்ட்டு சின்ன பிள்ளைங்களை விசாரித்து அவங்களுக்கு டெஸ்ட் எடுத்தாலும் அவங்களுக்கும் தலையில் கை வச்ச உடனே முடி உதிர்வு, தலையில் சீப்பை வச்சு வாரின உடனே கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக முடி திடீர்னு உதிருது. இந்த பிரச்சனைக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை எதனால் முதல்ல ஏற்படுது அப்படின்னு மருத்துவ குழுவினர் வந்து அங்கே கள ஆய்வை மேற்கொண்டாங்க. பாலாஜி அதார்தாத் அப்படின்னுங்களுடைய தலைமையிலான குழு தான் அங்கே இந்த முடி உதிர்வுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கள ஆய்வுகளை ஏற்படுத்தினாங்க. அதில் ஒருவேளை கு குளிக்கிற தண்ணியினால் அந்த பிரச்சனை இருக்கா, உப்புத்தன்மை அதிகமாக இருக்கா, அதனால் எதுவும் முடி உதிர்வு இருக்குதா அப்படின்னு விசாரிக்கும்போது உப்பு உப்பு லேசாக இருக்கும் அந்த தண்ணியில், ஆனால் இந்த மாதிரி முடி உதிர்வு இதுக்கு முன்னாடி வந்ததே இல்லை இந்த மாதிரி. ஆனால் இப்போ தான் இந்த சமீபமாக சில வாரங்களில் இந்த மாத கணக்கில் உள்ளதான் பிரச்சனை. வருஷ கணக்கில் இருந்தால் கூட சரி இது தண்ணியினால் இந்த பிரச்சனைன்னு சொல்லலாம். ஆனால் இது ச குறிப்பிட்டு இப்போ ஒரு ஒரு மாதமாக தான் இந்த பிரச்சனை திடீர்னு. அதுவும் லேசான முடி முடி உதிர்வு இருந்தால் பரவாயில்ல, கொத்து கொத்தான முடிகள் வந்து உதிருது தலையிலிருந்து. ம முடியுடைய அடர்த்தியே முழுவதுமாக எங்களுக்கு நான் குறைஞ்சி போச்சு அப்படின்னு எல்லாம் அவங்க அந்த மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய போந்துகாவ் கிங்னா அப்படிங்கிற இடங்கள்ல இருக்கிற கிராம பகுதியில் இருக்க மக்கள் வந்து இந்த முடி உதிர்வு பிரச்சனையினால் ரொம்பவே பீதி அடைந்து போயிருக்காங்க. இதுக்கு மருத்துவ குழு ஆய் கள ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. ஆனால் இதற்கான முடிவுகள் இன்னும் என்னங்கிறது தெரிய வரல. ஆனாலுமே அந்த ஒட்டுமொத்த கிராமமுமே இந்த முடி உதிர்வு பிரச்சனையினால் சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு வயதானவங்க வரைக்கும் இந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கான என்ன காரணம் அப்படிங்கிறது இனிமே தான் தெரிய வரும்.